கழுதையும் ஒரு குடும்பமும். ஒரு அழகான கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராம் சீதா அப்படின்ற கணவன் மனைவி வசிச்சு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் விவசாயம் செய்து தங்களோட வாழ்க்கைய நடத்திட்டு வந்தாங்க. ஒரு நாள் விவசாயத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போற வழியில ராம் சீதாவை பார்த்து சொல்லுவான், நம்ம ஒரு கழுதைய வாங்கணும், அந்த கழுதைய வாங்கினா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு சீதாவும் சரின்னு சொல்லுவா. மறுநாளே அவங்க ஒரு கழுதையும் வாங்கிடுவாங்க. போற வழியில ராமும் சீதாவை பார்த்து சொல்லுவான், இனி நமக்கு கஷ்டமே இருக்காது, நம்ம எவ்வளவு சுமையா இருந்தாலும் அந்த கழுதையில ஏத்தனோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு சொல்றான். இவங்க இப்படி பேசிட்டே போயிட்டு இருக்கும்போ எதுல ஒருத்தன் வந்தான். அவன் இவங்கள பார்த்ததும் சத்தமா சிரிச்சான். அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இப்படி ஒரு கழுதைய விலைக்கு வாங்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு நடந்து வர்றத பார்த்தா எனக்கு சிரிப்பா அடக்க முடியல அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கழுதை மேல ஏறிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கழுதையில சவாரி செஞ்சு போயிட்டே இருந்தாங்க. போற வழியில எதிரில இன்னொருத்தன் பாக்குறான். அவன் அவங்கள பார்த்து கோபமா கேக்குறான், உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஒரு வாயிலா பிராணி மேல இவ்வளவு பாரமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து சவாரி செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னு. அதை கேட்டதும் சீதாவுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. சீதா ராமா பார்த்து சொல்லுவா, நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ இறங்கி நடந்து வரா. அவ கழுதையில சவாரி செஞ்சவாறே வரான். இப்படியே போயிட்டு இருக்கும்போ எதிரில இன்னொருத்தன் வரான். அவன் இவங்களை பார்த்ததும் கேலியா சிரிச்சான். அவன் ராம பார்த்து சொல்றான், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, உன்னோட பொண்டாட்டிய டெய்லியும் நீ நடந்து வர வைக்கிற, நீ சொகுசா கழுதையில சவாரி செஞ்சுட்டு வர அப்படின்னு. இதை கேட்டதும் சீதா ரொம்ப கோவப்படுறா. சீதா கோவப்பட்டு ராம திட்டுறா. ராம அதிர்ச்சி ஆகுறான். ராம் சீதாவை பார்த்து சொல்றான், நீ தானே சொன்ன நான் இறங்கி நடந்து வரேன், நீ கழுதையில வா அப்படின்னு, இப்ப என்ன எப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறான். அப்புறம் ராமு இறங்கிடுவான். சீதா கழுதையில சவாரி செஞ்சவாறே அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. போற வழியில இதை இன்னொருத்தன் பாக்குறான். அவனும் கேவலமா சிரிக்கிறான். ராம், நீ சரியான ஆள் தாண்டா, உன் பொண்டாட்டிய உன்னையே டாமினேட் பண்ணி வைக்க வைக்கிறா பாத்தியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். உடனே சீதாவும் கழுதையை விட்டு இறங்குறா. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்யறாங்க. அதன்படி ராம் தன்னோட கழுத்துல கழுதைய சுமந்துட்டு வரான். அவங்க போயிட்டு இருக்கும் போதே எதிரில் ஒரு துறவி வராரு. அவரு இவங்களை பார்த்ததும் ஆச்சரியப்படுறாரு. அதையும் அவங்கள பார்த்து கேக்குறாரு, ஏன் கழுதை எப்படி தோள சுமந்துட்டு வரீங்கன்னு. அதுக்கு ராமு நடந்த எல்லா கதையும் சொல்றான். உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு துறவியும், இங்க பாரு ராம், நீ ஒரு விஷயத்த செய்யறன்னா அதுல நேர்மையாவும் உண்மையாவும் இரு, அவ்வளோதான். உலகம் என்ன சொல்லுதுன்னு நீ எப்பவுமே யோசிக்காத. யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் காதுலயே வாங்கிக்காத. உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய். நீ என்ன செஞ்சாலும் உலகம் தப்பு தான் சொல்லும் அப்படின்னு. அதை கேட்டதும் ராமுக்கும் சீதாவுக்கும் நாம என்ன தப்பு செஞ்சோம்னு உணர்ந்தாங்க. ராமு கழுதையை கீழே விட்டுருவான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கழுதை மேல சவாரி செஞ்சு சந்தோஷமா தங்களோட பயணத்தை தொடர்ந்தாங்க.